வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று 105வது பகுதியாக யார் பைத்தியம் என்ற தலைப்பிலே காஞ்சிமாமுனிவர் அருளியுள்ள கனிமொழிகளை பார்ப்போம். அதாவது எப்படி பைத்தியத்தால் ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்ய முடியாதோ அதேபோல் நாமும் ஒரு விஷயத்தை தொடர்ந்து நினைத்து கொண்டு இருக்க முடியாமல் இருக்கிறோம். அதாவது நாமளும் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களாக இருக்கிறோம் என்பதை காஞ்சிமாமுனிவர் அவருக்கே உரிய மொழியில் விளக்கி நாம் மன ஒருமைப்பாடு மூலமாக இந்த பிறவியை கடக்க வேண்டும் என்பதற்கு நம்மை அறிவுறுத்துகிறார். அதை அவருடைய வார்த்தைகளிலேயே பார்ப்போம். பைத்தியம் பிடித்த ஒருவனிடம் இந்த தடியை கால் மணி நேரம் பிடித்து கொண்டே இரு என்றால் அவனால் முடியாது. நம்மால் அந்த தடியை கால் மணி நேரம் பிடித்து கொண்டிருக்க முடிகிறது. ஸ்தூல வஸ்துவை நம்மால் பிடிக்க முடிகிறது, அதாவது திடப்பொருளை. ஆனால் ஒரு பொருளை மட்டும் குறிப்பிட்ட நேரம் வரை நினைத்து கொண்டே இரு என்றால் அப்படி செய்ய முடியவில்லை. சித்தம் மறுகணமே ஆயிரக்கணக்கான எண்ணங்களை சினிமா படங்கள் ஓடுவது போல் ஓட்டமாக ஓடியபடி நினைக்கிறது. ஆகையால் நாம் எப்படி பைத்தியங்களை நினைக்கிறோமோ அதுபோல் மகான்களுக்கு நாமும் பைத்தியமாகத்தான் படுவோம். மனம் கட்டப்படுகிற வரையில் எல்லாரும் பலவகைப்பட்ட பைத்தியங்களே. அழுக்குடன் உள்ள கண்ணாடி ஆடுவது போல் நம்முடைய சித்தம் தோஷத்துடனும் ஐகாக்கிரதை இல்லாமலும், அதாவது ஒருமுகப்பாடு இல்லாமலும் இருப்பதுதான் இதற்கு காரணம். தோஷம் போனால் ஐகாக்கிரதை, அதாவது மன ஒருமைப்பாடு வரும். ஐகாக்கிரதை வந்தால், மன ஒருமைப்பாடு வந்தால் உண்மை விளங்கும். தோஷத்தை எப்படி போக்குவது? நமக்கு அழுக்கு என்பது நமது தேகம். இந்த தேகம் எதனால் வந்தது? பாவத்தினால் வந்தது. அந்த பாவத்தை எதனால் செய்தோம்? கரச்சரணாதி அவயவங்கள், அதாவது நமது உடல் உறுப்புகளால், மனம் இவற்றினால் செய்தோம். சுற்றி உள்ள கயிற்றை அவிழ்க்க வேண்டியிருந்தால் சுற்றின பிரகாரமே மறுபடியும் திரும்பவும் அவிழ்க்க வேண்டும். அதே மாதிரி அசத்காரியங்களை சத்காரியங்களினாலும், அதாவது கெட்ட காரியங்களை நல்ல காரியங்களினாலும், பாவங்களை புண்ணியங்களினாலும் செய்து அவற்றை தொலைக்க வேண்டும். கர சரணாதி அவயவங்கள், அதாவது உடல் உறுப்புகள், மனம் இவற்றினால் செய்த பாவங்களை அந்த உறுப்புகளினாலேயே அந்த மனத்தினாலேயே நல்லவை செய்து அவற்றை நீக்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த உடம்பு என்கின்ற அழுக்கை நாம் நீக்கி இறைவனுடைய திருவடியை அடைவோம் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை தொடர்ந்து கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.